Hi hello friends, welcome back to my channel. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, என் பையனுக்கு மொட்டை போடுறதுக்காக குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். மார்னிங் கொஞ்சமாக மழை பெஞ்சுது, அதனால் கிளைமேட் சூப்பராக இருந்தது. வெயிலும் அடிக்கலை, ரொம்ப மழையும் வரல, நார்மலாக இருந்தது. பைக்கில் போகும்போதே நல்லா சரியான காற்று, நல்லா சில்லுன்னு இருந்தது. எப்போவுமே நம்ம சொந்த ஊருக்கு போனாலே ஒரு தனி ஃபீல் தான், ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்தது. நாங்கள் மார்னிங் வீட்டிலேருந்து 10:30க்கு கிளம்புனோம். அம்மா வீட்டிலேருந்து கோயில் பக்கம்தான், ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் தான் வரும். ஆஃப் அன் ஹவரில் கோயிலுக்கு போயிடலாம். குலசை கோயிலில் வந்து எப்போவுமே 1 o'clock நட சாத்திடுவாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி போக வேண்டியதாக இருந்தது. கரெக்டாக 11 o'clock கோயிலை ரீச் பண்ணிட்டோம். மொட்டை போடுறதுக்கு டோக்கன்லாம் வாங்கியாச்சு. என் பையனுக்கு என்னன்னே தெரியாமல் அவன் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருந்தான். கடைசியில் அவனும் கண்டுபிடிச்சிட்டான். மொட்டை அடிக்க கூட ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே ஒரே அழுகை. தலையில் தண்ணி வச்சதும் சரியான அழுகை, மொட்டை தான் போட போகிறாங்க அப்படின்ட்டு. அவன் அழுகையை நிறுத்தவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தான். அப்புறமா என்ன பண்ண தெரியாமல் ஃபோனை கொடுத்து ஏமாற்றி பாதி மொட்டையை அடித்தாச்சு. அப்புறம் அழுகையை நிறுத்திட்டான். அந்த கேப்பில் மீதி மொட்டையும் அடித்தாச்சு. நாங்கள் 11:10க்குலாம் மொட்டை போட்டுட்டோம். அந்த டைமில் ஆளே இல்லை. கரெக்டாக 11:30க்கு மேலே நிறைய பேர் மொட்டை போட வந்தாங்க. ஃபைனலாக மொட்டை போட்டு முடிச்சாச்சு. அப்போ கூட சார் கையில் ஃபோனோடு தான் வெளியே வராரு. ஃபோனை வச்சு தான் பாதி மொட்டையை போடவே செஞ்சோம். நெக்ஸ்ட்டு கடல் குளிக்க போனோம். கடற்கரைக்கு நாங்கள் பைக்லேயே போயிட்டோம். ஏன்னா கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக இருந்தது, அதனால் பைக்லேயே போயிட்டோம். இங்கேயும் கூட்டமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. என் பையனுக்கு கடல் அலையை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு போல். கடகடன் என் ஹஸ்பண்டை இழுத்துட்டு உள்ளே போனான். உள்ளே போனதும் சில்லுன்னு ஆனோடனே அழுக ஆரம்பிச்சிட்டான் திரும்பவும். அப்புறம் கொஞ்ச நேரம் கடலில் குளிச்சுட்டு நல்லா விளையாடிட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு தலை ஃபுல்லாக நல்லா சந்தனம் தடவி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு அர்ச்சனை தட்டுலாம் வாங்கிட்டு 12 o'clock கோயில் உள்ளே போயிட்டோம். நாங்கள் போன டைமில் நல்லா ஃப்ரீயாக இருந்தது, ரொம்ப கூட்டமாக இல்லை. அதனால் நல்லா சாமிலாம் பார்க்க முடிஞ்சுது. ஆஃப் அன் ஹவரில் கோயில் உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டோம். என் பையனுக்கு கோயிலுக்கு போகணுன்னாலே ரொம்ப ஹாப்பி ஆயிடுவான். ஏன்னா திருநீர் நிறையா சாப்பிட்லாம்ல, அதனால் கை ஃபுல்லாக நல்லா திருநீரை வச்சு நல்லா உட்காந்து தின்னுட்டு இருந்தான். நெக்ஸ்ட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு திருச்செந்தூர் கோயில் போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். என் பையன் வேறு தலையில் முடிய காணோம் அப்படின்ட்டு அப்பப்போ தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருந்தான். குலசையிலேருந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து ரொம்ப பக்கம்தான். திருச்செந்தூர் கோயில் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் என் பையனுக்கு நல்லா ஃபுல்லாக துணி வச்சு கவர் பண்ணியாச்சு. நல்லா குரங்கு குட்டி மாதிரி நல்லா கை உள்ள உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தான். நான் வீடியோ எடுக்கிறத பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடுச்சு போல். அவன் தலையில் முடி வேற இல்லையா, அதை ஃபோன் கேமராவில் பார்த்து பார்த்து சிரிச்சிட்டே இருந்தான். 1:30க்கு திருச்செந்தூர் கோயில் ரீச் பண்ணிட்டோம். இங்கே ஏதோ கோயிலில் வேலை நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோவில்லையும் கூட்டம் ரொம்ப இல்லை.
2 o'clock பொது தரிசனத்தில் உள்ளே போனோம். 3 o'clock வெளியே வந்துட்டோம். 1 ஹவரில் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கடற்கரைக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு கோயிலில் யானை இருந்தது, அதையும் பார்த்தோம். என் பையனுக்கு செம்ம ஜாலி யானையை பார்த்த உடனே. நல்லா இந்த கம்பியை டைட்டாக பிடிச்சிட்டு யானையை பார்த்து வா வான்னு கூப்பிட்டுட்டே இருந்தான். கடைசியில் அங்கே ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தோம். அவன் வரவே மாட்டேன்ட்டான். கஷ்டப்பட்டு பிடிச்சி இழுத்துட்டு தான் வந்திருக்கு. யானை வேணும் யானை வேணும் அப்படின்ட்டு இருந்தான். நெக்ஸ்ட்டு திருச்செந்தூர் கோயிலில் கொஞ்சம் அங்கே இங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் 4 o'clock வீட்டுக்கு போயிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.